ஐயா வணக்கம். என்னுடைய பேர் வில்சன். நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். தாங்கள் எழுதிய வருமுன் உரைத்த இஸ்லாம் அப்படி பற்றி காஃபா பற்றி சொல்லியிருக்கீங்க. அதில் வந்து அபயம் அளி நீக்கிற ஊர் அப்படிங்கிற மாதிரியும் பாதுகாப்பு மையம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. தற்போது அபயம் அளிக்கிற ஊர், பாதுகாப்பு அளிக்கிற ஊர், இத்தனை பேர் கும்பிட போனாங்க இல்லையா, அங்கே தொழுக போனாங்க இல்லையா, எழுநூற்றி பதினஞ்சு பேர் செத்துருக்காங்க. அந்த அபயம் அளிக்கிற அல்லாஹ் வந்து ஏன் அத்தனை பேருக்கு உயிர் பாதுகாப்பு கொடுக்கல? அது எங்கே அங்கே போய் எங்கே போனார் அந்த அல்லாங்கிறவர்?
சரி சரி
இதுக்கு பதில் சொல்லணும். இது வந்து குரானில் இருக்க வார்த்தை, அபயம் அளிக்கிற ஊர், பாதுகாப்பு அளிக்கிற ஊர், குரானில் உள்ள வார்த்தைன்னு நீங்கள் எழுதின புக்கு இது.
இருக்கு, ஆமாம் இருக்கு.
அதனால இதுக்குரிய பதில் கண்டிப்பாக சொல்லலாம்.
இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் எங்களுடைய முதல் புனித தலம் காபா என்ற மக்காங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஆலயம்தான். வசதி படைத்தவர்கள், சக்தி உள்ளவர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அங்கே போகணும் என்ற அளவுக்கு அது ஹஜ்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த ஹஜ்ஜி என்கிற கடமை வந்து ஏழைகளுக்கெல்லாம் கிடையாது. யாருக்கு சக்தி வசதி இருக்குதோ அவங்களுக்கு கடமை என்கிற அளவுக்கு ஒரு புனிதமான இடம் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த புனிதமான இடத்தை பற்றி திருக்குரானில் வந்து பாதுகாக்கப்பட்ட அபயம் பெற்ற பூமி என்றெல்லாம் திருக்குரான் சொல்லுகிறது. இந்த மக்காங்கிற அந்த ஊர் இறைவனுடைய பாதுகாப்பு பெற்ற ஒரு ஊர் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இப்பவும் நம்புகிறோம். அவர் என்ன இப்போ கேள்வி கேட்குறாருன்னா, பாதுகாப்பு பெற்ற ஊர்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ ஹஜ்ஜிக்கு போனாங்களா இல்லையா? அந்த போனவங்களில் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு பேர் இந்த நெரிசலில் இறந்துருக்கிறாங்க. இன்னும் சில பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ரிசல்ட் இனிமேல் தான் வரும். அதெல்லாம் சேர்த்தா இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கிரேன் விழுந்து அதில் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர் நினைஞ்சாங்க, இறந்து போனாங்க. இருமுறை இந்த ஆண்டு விப ஒன்று விபத்தும் நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஆயிரத்துக்கு மேலே வந்து முஸ்லீம்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. அவங்க அந்த இடத்த மதித்து கும்பிட போனவங்க தானே, அந்த புனித இடம் நினச்சி தானே போனாங்க. அப்படி போன இடத்தில் அந்த அபயம் என்னாச்சு, அந்த பாதுகாப்பு என்னாச்சுன்னு கேட்குறாரு. அதான் அபய பூமி என்பதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், அங்கே ஒருத்தரும் சாக மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த ஊரில் பிறந்தவனே சாவுறான். அபய பூமி என்று சொல்லப்பட்ட அந்த மக்காவில் யார் தாயகமாக கொண்டு தினசரி அந்த காபாங்கிற ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறானோ அவனே சாவத்தான் செய்கிறான். சாவு என்பது ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பிட்ட நேரத்தை இறைவன் நிர்ணயித்திருப்பான். அந்த நேரத்தில் நம்ம சிதம்பரத்தில் இருந்தால் இங்கே வந்து சாவு வந்து பிடிச்சிக்கிறோம், நம்ம மக்காவில் இருந்தால் அங்கே வந்து அந்த சாவு வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்டது மரணம் என்பது. அப்போ மரணத்திலிருந்து பாதுகாப்பு என்றதுக்கு அர்த்தம் கிடையாது. அபய பூமி நபிகள் நாயகமே இறந்துட்டாங்களே, அந்த ஊரில் இருந்த அபய பூமி என்பதற்காக முகமது நபி சாவாமல் இன்னைக்கு வரைக்கும் இருக்கணுமே.
அவங்களுடைய தோழர்கள்லாம் இருக்கணுமே. அப்போ அந்த ஊரையே கதியாக கொண்டு கிடந்தாலும் சரி, அவருக்குரிய டைம் வந்து மூத்த இறந்துருவார். அங்கேயே போய் நான் என் வாழ்நாள் அர்ப்பணிச்சுட்டு போகிறேன்னு வைங்க, அப்படின்னா ஒத்தனுமே சாக மாட்டாங்க, அங்கே போய் குமிஞ்சிருவாங்க. சாவ வராதுன்னு வைங்களேன், எல்லாரும் மக்காவில் போய் உட்காந்துட்டா ஒருத்தனுக்கு மரணம் வராது. அப்படி கிடையாது. மரணம் என்பது அந்த அபயம் கொடுக்கிறது என்பதற்கு முரணான ஒரு நிகழ்வு கிடையாது. அபயத்துக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் விபத்து ஏற்படாது என்று அர்த்தம் கிடையாது. அது மாதிரி யாரும் வந்து சாக மாட்டாங்க என்கிற ஒரு அர்த்தம் கிடையாது. நோய் நொடிகள் வராது என்கிற அர்த்தம் கிடையாது. இந்த ஊரில் இருக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான பிரச்சனை நமக்கு வருமோ அது மாதிரி அங்கேயும் வரும். நோய் வரும், முது முதுமை வரும், எல்லாமே வரும். அப்போ அபயத்துக்கு என்ன அர்த்தம் என்றால், அழிக்க வேண்டும் என்று எதிரிகள் படை திரட்டி வரும் பொழுது அது அழிக்க முடியாது. எதிரிகளால் அந்த புனித தலத்தை அழிக்க வருவார்களேயானால் அப்ப கடவுள் நின்றதை காப்பாற்றுவாரு, அந்த ஒரு இடத்தில் யாரும் நெருங்க முடியாது என்று அறைகோல் விட்டாச்சு. பதினாலு நூற்றாண்டு ஓடி போச்சு. இஸ்லாத்தை அழிப்பதற்கு பலவிதமான போர்கள் இந்த வரலாறில் நடந்திருக்கிறது. வரலாறு நடிகர்கள் படித்து பார்த்தீர்களேயானால் அந்த அரபு நாட்டை மையப்ப இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அரபு நாட்டை மையப்படுத்தி பல போர்கள் நடந்திருந்தாலும் கூட அதில் நெருங்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு ஒரு அச்சத்தை இறைவன் ஏற்படுத்துகிறான். அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த காபாங்கிற அந்த ஆலயத்திற்குள்ள யாரும் அழிக்க இயலாது, அழிக்க முடியாது என்று நாங்கள் நம்புகிறோம். அதுதான் அபயம். மனிதனுக்கு வரக்கூடிய சாவு பல காரணங்களில் வரும். சாவு என்பதற்கு இதுதான் காரணம்னு சொல்ல இயலாது. வயசாகி போச்சு அதனால செத்துட்டாருன்னு ஒரே காரணம் சொல்ல முடியுமா? இளைஞனுக்கும் வரும். மாரடைப்பில் போயிட்டாருமோ, நெரிசலில் போயிட்டாருமோ, ஆக்சிடென்டில் போயிட்டாருமோ, வயிற்றோட்டில் போயிட்டாருமோ, பல காரணங்களில் மரணம் வரும். அந்த மாதிரியான ஒரு மரணம் இப்போ ஏற்பட்டிருக்கு. இது ஒரு மேற்றே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் மக்கள் இங்கே ஹஜ்ஜிக்கு போகிறாங்கல்ல, ஹஜ்ஜி பயணத்துக்கு வீடாக போய் விடை சொல்லிட்டு போவாங்க. திரும்பி வர்ற சந்தேகம், நாங்கள் போகிற மரணத்தை எதிர்பார்த்து தான் போகிறாங்க. போகும்போது என்ன செய்கிறாங்க, இந்த காலத்து அந்த காலத்தில் நடந்தே போவாங்க, வாகனங்கள் இல்லாத காலத்தில். அப்போ எப்போ ஏற்பட்ட அந்த வழக்கம் மரணத்திற்குரிய பயணமாகவே சொல்லிட்டு போவாங்க. போகிறோம், பிரார்த்தனை பண்ணுங்க, தப்பு செஞ்சால் மன்னிச்சுக்கிறங்க, நாங்கள் ஹஜ்ஜிக்கு போகிறோம் பாங்க, திரும்பி வந்தால் தான் உண்டு அப்படிங்கிற எண்ணத்தில் போனதுனால தான் நாங்கள் யாரும் கூப்பாடே போடலை. இவ்வளோ பேர் இறந்து போயிருக்கிறாங்க, கூப்பாடு போட்டு அப்படி ரணகலப்படுத்தி யாராவது இருக்காங்க, ஒப்பறை வச்சுட்டு இருக்கிறோமா? இல்லை. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் போய் இறந்துருந்தா கூட இந்நாள் எங்கள் மார்க்கப்படி இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன், எல்லாமே அல்லாவுக்குரியவர்கள், போக வேண்டிய இடத்துல போயிட்டாரு, நம்மளும் போக போகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையில் எங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வோம். அப்போ நாங்கள் ஹஜ்ஜிக்கு போனால் யாரும் மரணிக்க மாட்டார்னு நாங்கள் சொல்லவும் இல்லை, நாங்கள் நம்பவும் இல்லை. எங்கே போனாலும் மரணம் வந்து விரட்டி கொண்டாந்து என்ன செய்யும், இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் அது பிடித்தே தீரும் நம்புகிற காரணத்தினால அந்த மாதிரி இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இது கூட வந்து ம மனித செயல்களால் ஏற்பட்ட ஒரு விபத்து தான். இது தவிர்த்திருக்க முடியுமான ஒரு விபத்து. அங்கே வணக்கம் செய்வதற்காக போகிறவன் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அங்கே அரசியல் நடவடிக்கை எடுத்ததுனால தான் இந்த நெரிசல் ஏற்பட்டது.
ஈரான்லேருந்து உள்ளவன் போய் அங்கே என்ன செய்யறான்? அந்த சவுதி அரசாங்கத்துக்கு எதிராக கோஷம் போடுறான். போனது எதுக்கு? இறைவனை வணங்குறதுக்கு. அங்கே நின்று வழிமறிச்ச உடனே கூட்டம் நெரிசல் வந்துக்கிட்டு இருக்கிற கூட்டம் வரும்பொழுது இவன் நின்று கோஷம் போட்டால் என்னவாயும்? தள்ளுமுள்ளு ஏற்பட்டுரும். தள்ளுமுள்ள வந்து முப்பது லட்சம் பேர் கூடுறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, முப்பது லட்சம் பேர் கூடுகிற ஒரு இடத்துல ஒருத்தன் இடறி விழுந்தால் போதும், அவன் மேலே அவன் அவன் மேலே அவன் அப்படி போயிடும். கொஞ்சம் நெஞ்சம் தள்ளிக்கிட்டே வேற இருப்பாங்கல்ல. முப்பது லட்சம் பேர் மூவ் ஆகிட்டு இருக்கிறாங்க, நின்றுட்டு இருக்கிறது இல்லை. முப்பது லட்சம் பேர் மூவ் ஆகி கொண்டே நகன்று நகன்று வந்து கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு பேர் விழுந்தான்னு வைங்க, பின்னாடி வர்றவன் அவன் கண்ட்ரோலில் இருக்க மாட்டான், அவன் தள்ளுவான். இவன் இடறி விட்டு கீழே விழுந்தவனால இடறப்பட்டு அவன் விழுவான். இப்படியாக ஒருத்த மேலே ஐம்பது பேர் விழுந்தா என்ன ஆகும்? இப்படித்தான் இந்த மரணம் ஏற்படுகிறது. இந்த கூட்டங்களில் இது மாதிரியாக ஏற்படுவதை தவிர்க்க இயலாது. அவங்களும் எத்தனையோ ஏற்பாடுகள்லாம் செய்கிறார்கள். இப்படி நெரிசலாக போகாதீங்க, கூட்டம் கூட சாயந்தரத்துக்குள்ளே போய் அந்த அந்த சடங்கை செய்யுங்க, ராத்திரி கூட செய்யலாம் என்றெல்லாம் மார்க்க சட்டத்தை சொன்னால் கூட விளங்காத காரணத்தினால் இந்த மரணத்தை அவங்க என்ன செய்கிறாங்க, தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். முறைப்படி அதை இஸ்லாம் சொல்கிறபடி கண்ட்ரோலாக இருந்திருந்தார்களே ஆனால் அவ்வளோ நெரிசலில் போய் சாவணும்னு எங்கள் மார்க்கத்தில் சொல்லலை. நெரிசலாக இருந்தால் அப்புறம் செஞ்சுக்க அப்படிங்கிற ஒரு அறிவு அவங்களுக்கு இல்லை. சவுதி அரசாங்கத்தில் விளக்குறார்கள், நாங்கள் விளக்குறோம், கிளாஸ் நடத்தி அனுப்புகிறோம். இருந்தாலும் ஆர்வ கோளாறுல போய் இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்க. அது ஒரு விஷயம். மேற்று என்னவென்று கேட்டால், காபா என்பது அபய பூமி தான் இன்னைக்கு வரைக்கும். அதை யாரும் அழிக்க முடியாது. அழிக்க முடியாத அத்தாட்சிகள் அங்கே இருக்கு, நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு எந்த குந்தகமும் வராது. நாளைக்கும் மரணம் ஏற்படும், இன்னைக்கு ஏற்பட்ட மாதிரி நாளைக்கும் கூட ஏற்படும். அந்த மரணம் ஏற்பட்டவுடன் என்ன செய்யக்கூடாது? காபா அபய பூமி என்பது என்ன ஆச்சுன்னு கேட்கக்கூடாது. மரணத்திற்கு விதி